வெள்ளித்திரை படங்களுக்கு நிகராக அதிகப்படியான ரசிகர்களால் சின்னத்திரை சீரியல்கள் இல்லத்தரசிகள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் அதிகம் பார்க்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் குடும்ப கதை என்கின்ற வட்டத்தை தாண்டி சில சுவாரஸ்யமான அம்சங்களுடன் சீரியல்களும் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. இவை சின்னத்திரை தொடர்கள் மீது ரசிகர்களுக்கு ஆர்வத்தை அதிகரிக்கிறது. அந்த வகையில sundari serial ஏழு புள்ளி பதினாலு டிஆர்பி புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. அதே போல மருமகள் சீரியல் ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு டிஆர்பி புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து சீரியல்கள் துவங்கப்பட்ட சில மாதங்களிலேயே டாப் த்ரீ பட்டியலில் இடம் பிடித்த moondru mudichu serial எட்டு புள்ளி பதினோரு புள்ளிகளுடன் நான்காவது இடத்தில் பின்தள்ளப்பட்டுள்ளது. இந்த வாரம் டிஆர்பியில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது சிறகடிக்கும் ஆசை சீரியல். இந்த தொடரானது எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு டிஆர்பி புள்ளிகளை கைப்பற்றியுள்ளது. அடுத்ததாக இரண்டாவது இடத்தை singapennae serial இடம் பிடித்துள்ளது. எட்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. அடுத்ததாக முதலிடத்தில் எட்டு புள்ளி எண்பத்தி மூணு டிஆர்பி புள்ளிகளை பெற்று kayal serial முதலிடத்தில் உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.